வாய் ஜாலம். ஒரு நாள் முல்லாவின் நண்பர்கள் பூங்காவில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். அவர்கள் எல்லோருக்கும் எப்படியாவது ஏதாவது விஷயத்தில் முல்லாவை தோற்கடிக்க ஆசை.
முல்லா நிஜமாகவே பெரிய புத்திசாலிதான். அவரை எதிலுமே தோற்கடிக்க முடியாதுப்பா.
சரிதான், நம்ம எல்லாரும் ஒத்துக்க வேண்டிய விஷயம்தான்.
ஆனால் அகமதிற்கு ஒரே கோபம்.
அப்படி சொல்லாதீங்க. நான் நினைத்தால் முல்லாவை என்ன, அவருடைய அப்பாவை கூட தோற்கடிக்க முடியும்.
அப்படியா? சரி, இப்போ நமக்குள்ள ஒரு போட்டி. முல்லாவை ஒரு நிமிஷம் மேடையில் பேச வைக்க வேண்டும்.
இவ்வளவுதானா? நாளைக்கு நீங்க ஒரு கூட்டம் கூட்டுங்கள். ஆனால் நீங்க யாரும் இதை பற்றி முல்லாவிடம் சொல்லக்கூடாது.
அடுத்த நாள் அகமத் முல்லாவை பொது கூட்டத்திற்கு அழைத்து வந்து,
முல்லா, இன்றைக்கு பேச வேண்டிய ஆள் வரவில்லை, நீதான் பேச வேண்டும்.
முல்லாவிற்கு ஒன்றுமே புரியவில்லை. ஆனால் ஏதோ மாட்டிவிட பார்க்கிறான் அகமத் என்று மட்டும் புரிந்தது.
இதுல ஏதோ விஷயம் இருக்கு. சரி, நாம மாட்டக்கூடாது. உங்களில் யாருக்காவது நான் எதை பற்றி பேச போகிறேன் என்று தெரியுமா?
தெரியாது.
நீங்கள் எல்லோரும் உற்சாகமே இல்லாத மக்களாக இருக்கிறீர்கள். உங்களிடம் பேசி நான் என் நேரத்தை வீணாக்க மாட்டேன்.
முல்லா மேடையிலிருந்து இறங்கினார். அகமத் அவரை தடுத்து,
முல்லா, தயவு செய்து ஏதாவது பேசுங்கள்.
நீ சொல்வதால் பேசுகிறேன்.
முல்லா மீண்டும் மேடை மீது ஏறி அதே கேள்வியை கேட்கிறார்.
உங்களில் யாருக்காவது நான் என்ன பேச போகிறேன் என்று தெரியுமா?
இந்த தடவை நாம ஏமாறக்கூடாது. எங்களுக்கு தெரியும்.
எங்களுக்கு தெரியும்.
தெரியுமா? பின்பு நான் எதற்கு பேச வேண்டும்?
மீண்டும் முல்லா மேடையிலிருந்து இறங்கினார்.
முல்லா, ஏதாவது ஓரிரு வார்த்தையாவது பேசுங்கள்.
சரி, ஆனால் இதுதான் கடைசி.
எல்லாரும் தயாரா இருங்க. மூன்றாவது முறையா நாம ஏமாற வேண்டாம்.
சரி, மீண்டும் கேட்கிறேன். உங்களில் யாருக்காவது தெரியுமா நான் எதை பற்றி பேசப் போகிறேன் என்று?
தெரியும். தெரியாது.
அதாவது சிலருக்கு தெரியும், சிலருக்கு தெரியாது.
ஆஹா, என்ன புத்திசாலியான பதில். சரி, இப்பொழுது தெரிந்தவர்கள் தெரியாதவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள்.
இந்த முறை முல்லா மேடையிலிருந்து கீழே இறங்கி நடக்க யாரும் அவரை தடுக்கவில்லை. அகமதும் தன் தோல்வியை ஒத்துக்கொண்டான்.